வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி தான். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உண்மையாலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். அதாவது கல்யாணமான பிறகு ஒரு பெண்ணுக்கு பக்கபலமா இருக்கக்கூடியது அந்த பெண்ணோட கணவன் மட்டுமே. ஒரு பெண் பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டுட்டு அவங்க சொந்த பந்தத்தை விட்டுட்டு ஒருத்தனை நம்பி வராங்கன்னா அது அந்த பெண்ணோட கணவனை மட்டும்தான். சொந்த பந்தத்தை மறந்துட்டு அந்த பெண் புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது யாருமே இல்லாம இருக்க அந்த வீட்டுல தன்னுடைய கணவன் மட்டுமே நமக்கு துணை அப்படின்னு சொல்லி அந்த பெண் தன் கணவனையே உறுதுணையா நம்பி வருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த பெண்ணோட கணவனுக்கு அந்த பெண் மேல இருக்க இருக்க கொஞ்சம் பாசம் கம்மியாகுது. இதனால அந்த பெண் ரொம்ப துடிச்சு போறாங்க. தன் கணவன் கிட்ட, என்னங்க நீங்க முன்ன போல இல்லையே, என் மேல பாசமா இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப வேதனை கேட்கும் பொழுது அதுக்கு அந்த கணவன் ஒரு பதில சொல்றாரு. இங்க பாருமா, உன் மேல எனக்கு பாசம் வரல, அதுக்கு காரணம் என்னன்னா நான் ஒரு பெண்ணை விரும்புறேன். அதாவது அந்த பெண்ணு மேல எனக்கு ரொம்பவே காதல் வந்துருச்சு, அந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அந்த கணவன் ஒரு குண்டை தூக்கி போடும் பொழுது அந்த மனைவி எந்தவித பதட்டமோ சஞ்சலமோ அடையல. நம்ம எல்லாரும் பாக்யராஜ் நடித்த சின்ன வீடு படம் பார்த்திருப்போம். அந்த படத்துல பாக்யராஜோட மனைவி வந்து ரொம்ப குண்டா இருக்காங்கன்னு சொல்லி அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்காம இருக்கும். ஆனா அவருக்கு இன்னொரு பெண் மேல ஒரு காதல் வரும். அதனால அவங்க என்ன செயலை செஞ்சாங்களோ அதே செயலை தான் இப்போ இந்த பெண்மணியும் செய்யறாங்க. அதாவது தன் கணவனை, ஓகேங்க நீங்க சின்ன வீடு வச்சுக்கோங்க, நீங்க அந்த பெண் கூட சேர்ந்து வாழுங்க, ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடமையை மட்டும் செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான செக்கை வைக்கிறாங்க. அந்த செக்கில் இருந்து அவரு மீண்டு போக முடியல. அவரு அந்த கணவன் அந்த மனைவி போட்ட நிபந்தனையை நிவர்த்தி பண்ணும் பொழுது ஒரு கட்டத்துல என் மனைவி விட்டு போக மாட்டேன், நீ தான் என் உலகம்னு சொல்லி அந்த கணவன் வந்து அந்த பெண்மணியை சுத்தி சுத்தி வந்திருக்காரு. தன்னுடைய கணவன் இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்பட்டு வாழ்க்கையை வேணான்னு சொல்லி முறிச்சுக்கிட்டு போக இருந்த நிலையில இந்த மனைவி செஞ்ச செயலை பார்த்து அந்த கணவன் நீ தான் என் உலகம்னு சொல்லி சுத்தி சுத்தி வந்திருக்காரு. உண்மையாலுமே அந்த மனைவியோட சாமர்த்தியமான செயலை பார்த்து நீங்க எல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்பவே நிகழ்ச்சியா இருக்கும். அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பார்கள். அதனால்தான் திருமணத்தை ஆயிரங்காலத்து பயிர் என நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். அக்னி சாட்சியா திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளில் பலரும் இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து கேட்டு நீதிமன்ற படியேறுகின்றனர். இது இன்றைக்கு மிகப்பெரிய சமூக தீங்காக நடந்து வருகிறது. இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்து என்ற ஒரு சொல் சமூகத்தில் சரளமாக உலா வருகின்றன. அதை பற்றின ஒரு கதையைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கணவனுக்கு இன்னொரு பெண் மீது ஆசை வருதுங்க. அதாவது இன்னொரு பெண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. இது மனைவிக்கு தெரியாது. ரொம்ப நாள் தன்னுடைய மனசுலே போட்டு ஒளிச்சு வச்சிருக்காரு.
ஒரு கட்டத்துல அந்த மனைவி தன்னுடைய கணவன் இன்னொரு பெண் மீது ஆசை வச்சிருக்காரு, அதாவது இன்னொரு பெண்ணை காதலிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறா. இதை உடனே தன்னுடைய கணவன்கிட்ட கேட்கிறா, என்னங்க இது, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் எப்படி நம்ம கல்ச்சருக்கு நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வரும்? என்ன கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை நீங்க லவ் பண்றீங்களே, இன்னொரு பெண்ணை காதலிக்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி நியாயமாகும்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட ரொம்ப மன்றாடி கேட்கறா. வேண்டாங்க, இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லி ரொம்பவும் மன்றாடி கெஞ்சி கேட்கறாங்க. ஆனா அந்த கணவன் அந்த மனைவி சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லம்மா, எனக்கு அந்த பெண்ணை மறக்க முடியல, அந்த பெண் தான் என் வாழ்க்கைக்கு தேவைன்னு சொல்லி என் மனசு சொல்லுது அப்படின்னு சொல்லி அந்த மனைவி கிட்ட சொல்லும் பொழுது அந்த மனைவி மனசு ரொம்பவும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு என்னங்க குறை வச்சேன், என்கிட்ட என்ன குறை இருக்கு, ஏன் அந்த பெண்ணை லவ் பண்றீங்க, அந்த பொண்ணை ஏன் காதல் பண்றீங்க என்கிட்ட சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட கேட்கவும் அந்த கணவன் சொல்றாரு, இது தப்புன்னு தெரியுதுமா, ஆனா என் மனசுக்கு அந்த பெண் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி தோணுதுமா சொல்லுவோம். இவர் ரொம்பவும் நொறுங்கி போயிட்டா. நம்மளுடைய கணவன் நம்ம முன்னாடியே இப்படி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நொறுங்கி போயிட்டு மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்கா. தன்னுடைய கணவன் கிட்ட எவ்வளவு எடுத்து சொல்லியும் அவரோட மனநிலைமை அந்த பெண்ணை விட்டு வராம இருக்குங்க. அந்த பெண்ணை மறக்காம, அந்த பெண்ணை மறக்க முடியாம தவிக்கிறாரு. ஆனா இந்த மனைவி ஒரு முடிவுக்கு வராங்க. நம்ம கணவன்கிட்ட எவ்வளவு எடுத்து சொல்லியும் அவர் கேட்காம அந்த பெண் தான் வேணும்னு சொல்லி அடம் பண்றாரு, நம்மளை விட்டுட்டு போறதுக்கு குறியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல அவரை தடுத்து நிறுத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வினோதமான முடிவை எடுக்கிறாங்க. அதாவது தன்னுடைய கணவன் கிட்ட ஒரு வினோதமான கோரிக்கையை முன்வைக்கிறா. அது என்ன கோரிக்கைன்னா, என்ன கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நீங்க என் மேல உயிரா இருந்தீங்க, ரொம்பவும் அன்பா இருந்தீங்க, இந்த ஊர் மக்கள்லாம் கண் படுற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்க, உண்மையிலுமே நான் கடவுள்கிட்ட உங்களை மாதிரி கணவன் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி கடவுளேன்னு சொல்லி கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்போ என்னை பிடிக்கலன்னு சொல்றீங்க, பரவாயில்ல, ஆனா எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நிறைவேற்றுங்க, அதுக்கப்புறம் நான் அந்த பெண் கூட உங்களை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அது என்ன கோரிக்கைன்னா, என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நீங்க என் மேல எவ்வளவு பாசமா இருந்தீங்களோ அதே அளவுக்கு பாசமா உயிரா ஒரு மாசம் மட்டும் என் மேல இருங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே அந்த பெண் கூட உங்களை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த மனைவி சொல்லவும் அந்த கணவனும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. சரிம்மா, நீ சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனா நீ சொன்ன மாதிரி எனக்கு விவாகரத்து கொடுத்துடணும், அந்த பெண் கூட நான் போறதுக்கு நீ இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்து வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து தன்னுடைய மனைவி மேல ரொம்பவும் பாசமா இருக்க ஆரம்பிக்கிறான் அந்த கணவன். அவளுக்கு என்ன வேணும்னாலும் வாங்கி கொடுக்கறான், ரொம்பவும் பிரியமா இருக்கான். பதிலுக்கு அந்த மனைவியும் தன்னுடைய கணவன் மேல ரொம்பவும் பயங்கரமா பாசத்தை அள்ளி கொட்டுறா. ஒரு மாசம் முடியும் தருவாயில அந்த கணவன் தன்னுடைய மனைவியோட அன்புக்கு அடிமையாகிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த கணவன் தன்னுடைய மனைவியை காதலிக்க ஆரம்பிச்சிடுறான். அடுத்ததா ஒரு மாசம் முடிந்த அடுத்த நாளே அந்த மனைவி எதிர்பாராத விதமா ஒரு விபத்துல அடிபட்டு ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க.
அந்த கணவன் ரொம்பவும் மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. இப்போ தன்னோட மனைவிய தன்னுடைய காதலிய மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறமா குணப்படுத்தி தன்னுடைய மனைவியோட சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறான் அந்த கணவன். இந்த கதை மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, காதல்ங்கிறது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ஒரு முறை மட்டும்தான் வரும்னு சொல்ல முடியாதுங்க. காதல் வாழ்க்கையில பல கட்டத்திலையும் வரும். அதாவது பள்ளி பருவத்துல வரும், காலேஜ் பருவம், கல்யாணத்துக்கு முன்னாடி, ஏன் கல்யாணத்துக்கு பின்னாடி கூட காதல் வரும். ஆனா நம்ம யாரை உண்மையா காதலிக்கிறோம், நம்மளுடைய காதல் யாரு கூட உண்மையா நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறது தாங்க முக்கியம். அதனால நண்பர்களே, கண்டபடி அலையிற காதலுக்கு இடம் தராம கட்டுன மனைவியும் கட்டுன கணவனையும் உயிரா காதலித்து வாழ்க்கையில காதல்ங்கிறது ஒரு புனிதமானதுன்னு சொல்லி நம்ம எல்லோரும் சொல்லும்படியா வைக்க வேண்டும் சொல்லி.
இந்த செய்தி நம்மளை வலியுறுத்துற மாதிரி இருக்கிறது. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.